Welcome to SK real estate. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி ஏரியாவிலிங்க. பொள்ளாச்சியிலேருந்து ஒரு 10 நிமிஷம் ட்ராவலிங்கில் கார்னர் சைட்டுங்க. ரெண்டு பக்கமே ரோடு ஃபேஸு காட்டுறோம் பாருங்கள். இதில் பார்த்தீங்கனாலும் ஒரு 250 அடி ரோடு பேஸ் வரும். இதில் பார்த்தீங்கனாலும் ஒரு 200 அடி ரோடு பேஸ் வருங்க. ரெண்டு பக்கமே கார்னர் சைட்டாக 1 ஏக்கர் தோப்பு, எல்லா சௌகரியத்தோடையுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 போருங்க, 3 1 சர்வீஸு, வீடு எல்லாமே இருக்குது. ஒன் பை ஒன்னாக தெளிவாக காட்டுற, வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இன்றைக்கி ஃபஸ்ட்டே வந்துருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். பெல் பட்டனையும் அமுத்திக்கிங்க. பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டுங்க தோப்புங்க. உங்களுக்கு ஃப்ரண்ட்லேயே சின்டெக்ஸ் டேங்க். இது வந்து நல்லது. நீங்கள் திருமூர்த்தி மலை தண்ணி இங்கேயே வந்து நம்ம இங்கேயே பிடிச்சிக்கலாம். மரத்துக்கு எல்லாமே அளவான வயசுங்க, ஒரு 8 to 9 வயசு தான் இருக்குங்க. எல்லா மரமே நல்லா காப்பு இருக்குதுங்க. அப்படியே வாங்க உள்ள போய் பார்க்கலாங்க. இந்த வெள்ளை அடிச்சிருக்காங்க பாருங்க, இந்த பூமி தான். இது வந்து கிழக்கு பார்த்துங்க. உங்களுக்கு கிழக்கு தெற்கு பார்த்து கார்னர் சைட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா பார்த்தீங்கன்னா சரி, எல்லா மரமுமே நல்லா தண்ணி விட்டு பராமரிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அந்த வெள்ளை அடிச்சிருக்கிற தென்னை மரம் பூராமே சேருங்க. எல்லா தென்னை மரத்துக்குமே வந்து அழகாக வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொட்டு நீர் நீட்டாக போட்டு வச்சுக்கிறாங்க. தண்ணி எடுத்து விட்டிங்கன்னா எல்லாமே அப்படியே தென்னை மரத்துக்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீட்டாக தண்ணி பாஞ்சிக்கும். இப்போ நம்ம அப்படியே பூமிக்குள்ளே போயிட்டுருக்குறோங்க. மரத்தில் காப்பு எப்படி இருக்குன்னு பாருங்கள். அளவான வயசு மரம், எல்லா மரமே நல்லா காப்பு இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 போருங்க. 2 போருமே தண்ணி எடுத்து விட்டிங்கன்னா பாருங்கள், இந்த தொட்டியில் வந்து விழுந்துருங்க. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தென்னை மரத்துக்கு எடுத்து விட்டுக்கலாம். மோட்டர் செட் பண்ணி வச்சுக்கிறாங்க பாருங்க. தண்ணி எந்த அளவுக்கு ஃபோர்ஸ் வருதுன்னு பாருங்க. 650 அடிக்கு போர் போட்டு அதில் ஒரு சப் இறக்கி இருக்கிறாங்க. இது வந்து நம்பர் 1. இது வந்து நம்பர் 2ங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ரஸர் மூலியமாக ஓடுறது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 550 அடி போட்டிருக்காங்க. இதுலேயும் நல்லா அருமையான தண்ணி. இப்போ நம்ம வீடியோவில் பார்த்தோம் இல்லைங்களா, தண்ணி வந்து விழுகிறத, இது இந்த போர் தான். அளவான ஒரு ஃபார்ம் ஹவுஸ் ஒன்று இருக்குங்க உள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா. வீக்கெண்ட் டயத்தில் நீங்கள் வந்து போகிறதுக்கு ஒரு அருமையான லேண்டு. வீக்கெண்ட் டயத்தில் வந்து போகிறதுக்கு ஒரு அருமையான ஃபார்ம் ஹவுஸுங்க. இந்த லேண்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை 70 lakhs வந்து சொல்கிறாங்க. ஒரு ஏக்கரோட விலை 70 lakhs. பொள்ளாச்சிக்கு ரொம்ப நேரிச்சிட்டாங்க. இந்த லேண்டெல்லாம் மிஸ் பண்ணிடுறதுக்கு நல்ல ஒரு அருமையான தோப்பு, எல்லா சௌகரியமுமே இருக்குதுங்க உங்களுக்கு. இந்த ரோடு ஃபேஸு அதுபோக சகல வசதியுமே இருக்குது. கண்டிப்பாக ஒரு ஏக்கர் அளவான பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா அந்த லேண்டை மிஸ் பண்ணாதீங்க.